Hello guys, I'm ROHITH. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிலக்கடலை அதிகமாக சாப்பிட்டா அதுக்கு என்ன நஞ்சு முறிவு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நிலக்கடலை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது நார்மலாக சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே வந்து நிலக்கடலை கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக சாப்பிட்டா தான் பிரச்சனை. இப்போ அமிர்தமே எடுத்துக்கிட்டால் அதிகமாக சாப்பிட்டா நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வேர்க்கடலை மட்டும் அப்படி என்ன, வேர்க்கடலையும் அப்படி தான், அதிகமாக சாப்பிட்டாலும் நம்ம உடம்புக்கு நஞ்சு. அது பல குறிக்கோணத்தை காட்டும். அதுதான் என்னென்னா தலை சுத்தம், வாந்தி வரும், அப்புறம் உடம்பு சூடாகும், அப்புறம் வாயில் நீர் வரும், அப்புறம் சுவை தெரியாது, அந்த மாதிரி நிறையா சிம்டம்ஸ் வந்து நம்மளுக்கு தெரியும். அதனால என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் தெரியாமல் தவிச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும் அப்படின்னு இருக்கும். அப்போ நீங்கள் நிலக்கடலையை அதிகமாக சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி நிலக்கடலையை அதிகமாக சாப்பிட்டா நஞ்சு முறிவு என்னென்னா, வெல்லம் இல்லைனா கரும்பு இருக்குல்ல, அதை நீங்கள் சாப்பிடுங்க, அப்படி சரியாகும். அப்படி சரியாகலைன்னா பல துன்பங்கள், அதாவது கடும் துன்பங்கள் இருந்துச்சுன்னா தகுந்த மருத்துவம் மேற்கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.